ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, நாம சமாதி கிரியை அப்படின்ற பகுதியை திருமூலரினுடைய திருமந்திர பாடலில் பார்த்துக்கிட்டு வரோம். அதில் இப்போ ரொம்ப முக்கியமான பாடல் இது. 1914வது பாடலில் நவமிகு சாணலே நல்லாழம் செய்து குவைமிகு சூழவைஞ்சாணக்க கொட்டி தவமிகு குகை முக்கோணமும் சாணாக்கி பவமரு நற்குகை பத்மாசனமே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு சமாதியை எப்படி வைக்கணும், அதை வைக்கிறதுனால என்ன பலன் அப்படின்ற சூட்சும குறிப்பெல்லாம் இதில் சொல்கிறாங்க. அதாவது 9 ஜான் அளவுக்கு பூமியில் குழியை தோண்டி அதிலிருந்து நம்ம எடுத்த மண்ணை 5 ஜான் அளவுக்கு குழியை சுற்றி வளைத்து கொட்டி தவத்தினால் சிறப்பு நிலையை அடைந்தவரை வைக்கக்கூடிய குகையை 3 பக்க முக்கோண வடிவில் செய்து அதில் அந்த தவஞானியின் உடலை பத்மாசனத்தில் அமர நற்குகையில் சமாதி வைப்பது அப்படின்ற அந்த வழிமுறையை பின்பற்றி நடந்தால் நாம் செய்த மூவினை குற்றங்கள் கர்ம பாவங்கள் அனைத்தும் அற்றுப்போகும் அப்படின்னு சொல்லிட்டு திருமூல மகரிஷி ஐயா அவங்க சொல்றாங்க. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.